Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நானா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டாட்டா நானா என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஏழு பிபி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் தான். கார் இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பருண்டோ, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. வண்டி இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா டாட்டாவில் நானா அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா டாட்டா நானா என்னோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதுக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ரன்னிங் ஆகிருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் இந்த கார் பார்க்க முடியும். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிஎன் முப்பத்தி ஏழு பிபி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் தான். கார் இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பருண்டோ, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி தான் அப்படின்னு இருக்காங்க. வண்டி இருக்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் தான் அந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.